எனது அன்பு நேயர்களே வணக்கம். மேஷராசி அன்பர்களே, Babu சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மேஷ ராசி மண்டலம் என்பது மிக அற்புதமான ஒரு ராசி மண்டலம். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில சனி பகவான் தரக்கூடிய பலன்களை முதன்மைப்படுத்தி இந்த முழு பதிவையும் தருகின்றேன். உக்கிரம் பெறும் வக்கிர சனி, தீவிரமாகும் சனியினுடைய பிடி. சனியினுடைய பிடி தீவிரமாகும் போது எப்படி ஒரு முன்னேற்றத்தை காண முடியும் அல்லது முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பிலே சனி பகவான் இருக்கிறாரா என்பதை பற்றி இந்த பதிவு. எனது அன்பு மேஷ ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். பதிவை முழுவதுமாக கேட்டு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். எனது அன்பு நேயர்களே, மேஷராசி அன்பர்களே, aswini நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள், barani நட்சத்திரத்திலே 1 முதல் 4 பாதங்கள், karthigai நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம். இந்த 9 நட்சத்திர பாதங்களினுடைய மண்டலம் தான் உங்களுடைய ராசி மண்டலம். ஆகையினால் இந்த நட்சத்திரத்து 9 பாதங்களுக்குள் ஏதோ ஒரு நாள் அந்த திதியிலே பிறந்திருக்கும் போதுதான் மேஷராசியாக அமையும். ஆகையினால் இதுல 9 பாதங்கள் இருக்கிறது. ஆனால் பலன் சனியை பொறுத்தவரை பொதுவாகவே அமையும். சனி பகவான் வக்கரம் பெறக்கூடிய தேதி எப்போது என்றால் 29 ஜூன் 2024 முதல் ஒரு 140 நாட்கள் நவம்பர் 2024 மத்திய வாக்கு வரை இந்த வக்கரகதி பயணம் என்பது இருக்கும். வக்கரம் என்றால் என்ன? பின்னோக்கிய பயணம் இருக்குமா? கிரகங்கள் அதனுடைய பயணத்திலிருந்து எப்போதுமே பின்னோக்கி போகாது. அப்படி என்றால் இந்த பின்னோக்கிய பயணத்தினுடைய விளைவு எப்படி வருகிறது என்றால், இந்த சனி பகவான் மிக மெதுவாக சூரியனை சுற்றி வருவார். நம்முடைய பூமி வேகமாக சுற்றும். ஒரு வருடத்திற்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வந்துவிடும். ஆனால் சனி பகவான் அப்படி அல்ல. கிட்டத்தட்ட ஒரு முழு ரவுண்ட் வருவதற்கு சூரியனை சுற்றி ஏறக்குறைய ஒரு 30 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். அப்போது ஒவ்வொரு வருடமும் சனி பகவானை நம்முடைய பூமி முந்தும். அப்போதெல்லாம் ஒரு மெதுவாக செல்லக்கூடிய ஒரு ட்ரெயினில் அமர்ந்து வேகமாக செல்லக்கூடிய ட்ரெயினை பார்த்தால் அந்த மெதுவாக செல்லக்கூடிய ட்ரெயின் பின்தங்கி இருப்பது போன்ற ஒரு நிலை ஏற்படும். இதுதான் வக்கரகதி பயணம் என்று நாம் சொல்கின்றோம். சரி, வக்கரகதியிலே என்ன பயன்? கர்ம வினை பயனை நிச்சயமாக நீங்கள் அனுபவிக்க முடியும். அது கூடுதலாக இருக்கும்.
கர்ம வினை பயன் சற்று கூடுதலாக உங்களுக்கு தன லாபங்களை தர வேண்டும் என்று புண்ணிய கணக்கு ஏதோ கூடுதலாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான தன லாபம் என்பது ஏற்படும். மேஷராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு கௌரவத்தோடு வாழ வேண்டும், வெற்றியோடு இருக்க வேண்டும், வீரத்தோடு இருக்க வேண்டும் என்று இருப்பீர்கள். அந்த வெற்றி வீரத்தோடு விவேகமும் சேர்ந்து விட்டால் மிகப்பெரிய அற்புதம். உங்களுக்கு குரு பகவான் இரண்டு நிலைகளிலே செயல்படுவார். ஒன்று சாதகம், ஒன்று பாதகம். அப்படிப்பட்ட நிலைகளிலே இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போது உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே பெயர்ச்சி ஆகிவிட்டார். ராசியில் இருக்கும்போது இருந்த தடைகள் எல்லாம் இப்போது இருக்க போவதில்லை. ஆனால் சனி பகவானுடைய நேரடி பார்வை பலத்திலே மேஷ ராசி அன்பர்கள் இந்த 140 நாட்களும் இருக்க போகிறீர்கள். வக்கரகதி சமயத்திலே சனி பகவான் அவர் உங்களுடைய 12ஆம் இடத்தில் இருக்க ராகுவின் மீதும் அந்த பார்வை பலம் அல்லது அந்த உடைய தாக்கம் என்பது இருக்கும். அப்படி என்றால் இரண்டு ராகுவை போன்று செயல்படுவார். ஆகையினால் ஏதேனும் செலவு செய்ய வேண்டும் என்றால் சொத்து வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்று அது சார்ந்த செலவுகள் செய்தால் கூடுதலாக ஒரு ஆடம்பரமாக ஒரு விஷயத்தில் இறங்கி செய்ய முடியும். ஒரு வியாபாரத்திலே ஷைன் மின்ன முடியுமா, ஷைன் ஆக முடியுமா என்றால் மிக பெரிதாக பிரம்மாண்டம் காட்டி செலவுகளை எல்லாம் போட்டு செய்யும் போது அதிலே லாபத்தை வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் வியாபாரத்தில் போடும்போது மிக கவனமாக இருங்கள், சொத்துக்களை வாங்கும் போது மிக கவனமாக இருங்கள். காரணம், சனி பகவானுடைய பார்வை இந்த 140 நாட்களும் உங்களுடைய ராசியின் மீதே இருக்கும். குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் தான், ஏன் குரு பகவானை பற்றி சொல்கிறேன் என்றால், குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் தான் இந்த வக்ரகதி காலத்திலே மிக அதிகமான நாட்கள் இந்த சனி பகவான் பயணம் செய்வார். அப்போது நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய அருளின் மூலமாக நல்ல ஒரு அமைப்பு, திருமணம் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்றால் அந்த திருமண வாய்ப்பு இருக்கும். காதலிலே ஏதேனும் பிரச்சனை இருக்கிறது என்றால் அது இப்போது நிச்சயமாக உங்களுக்கு கனிந்து கைகூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் படிக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த கல்வியிலே ஒரு மேம்பாடு என்பது நிச்சயமாக இருக்கும். அதுபோல் வேலை செய்கிறீர்கள், அந்த வேலையிலே ஒரு முன்னேற்றம் வேண்டும், ஒரு பதவி உயர்வு வேண்டும், பதவி உயர்வோடு கூடிய பண பயன் சம்பளம் உயர்வு வேண்டும் என்றால் அது நிச்சயமாக இப்போது கிடைக்கும். செய்யக்கூடாதது என்ன? இந்த வக்ரசனி காலத்திலே சனி பகவான் உக்கிரம் பெறுகிறார் என்றால் என்ன? கிட்டத்தட்ட நின்று பலன் தரக்கூடிய பல அமைப்புகள் இருக்கும். அப்போது நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை செய்யாதீர்கள்.
சாதாரண ஒரு சிறிய கடை துவங்கினாலும் கூட அதற்கு என்னவெல்லாம் உரிமங்கள், லைசன்ஸ் வாங்க வேண்டுமோ அதை வாங்குங்கள். வாகனங்களை செலுத்தும் போது அது உரிய முறையிலே அதற்கான காப்பீடு, இன்சூரன்ஸ், அதற்கான டாக்ஸ், வரி வகைகள் மற்றும் பழைய வாகனமாக இருந்தால் புகை பரிசோதனை என்று சொல்கிறார்கள் அல்லவா, பொல்யூஷன் டெஸ்ட். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் என்றால், இது இல்லை என்றாலும் கூட பிடித்து 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கக்கூடிய சட்டம் இருக்கிறது. அதேபோல் நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளின் மீது சற்று கூடுதல் கவனம், கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே சனி பகவானுடைய வக்ர பார்வை இருக்கிறது. சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கும்போது அதற்கு முந்தைய ராசியினுடைய பலனையும் தருவார். அது உங்களுக்கு தொழிலிலே, தொழில் லாபத்திலே மிகப்பெரிய வெற்றியை தரும். அந்த வெற்றி பணமாக இருக்கும்போது வரும்போது உடனடியாக ஏதேனும் ஒரு செலவு, தங்கம், வெள்ளி, வைரம் அல்லது ஒரு குன்றின் மணியாவது ஒரு வெள்ளியோ தங்கமோ வாங்கி வைக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறினால் செலவுகள் குறையும். இல்லை என்றால் வீண் விரைய செலவாக மாறிவிடும். ஆகையினால் இதிலே சற்று கூடுதல் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். இப்போது நீங்கள் அடுத்தது செய்ய வேண்டியது என்னவென்றால், பணத்தை சேமிக்க தொடங்குங்கள். சேமிப்பு என்பது அந்த சேவிங்ஸ், அது மிகப்பெரிய ஒரு தத்துவமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதன் முந்தைய பதிவிலேயே சொல்லி இருக்கின்றேன். அடுத்தது நீங்கள் செய்யக்கூடாதது என்ன தெரியுமா? உங்களால் முடியாத விஷயங்களை மற்றவர்களுக்கு வாக்குறுதிகளாக தரக்கூடாது. Don't try to dodge. பணம் கடன் வாங்கி இருந்தீர்கள் என்றால் இன்று நாளை என்று ஏதேனும் சொல்லி மழுப்பலாம் என்று நினைத்தால் அது வரக்கூடிய காலத்தில் விபரீதமாக இப்போது இருக்கக்கூடிய அந்த அம்சத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனை வரக்கூடிய காலம் ஒரு 2.5 வருடம் கழித்து பிரச்சனை விஸ்வரூபமாக மாறிவிடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினாலே கவனம். சொத்துக்களிலே லாபம் அது july 12 வரை விற்பதன் மூலமாக இருக்கும். ஜூலை மாத 12க்கு பின்பாக சொத்து வாங்குவதன் மூலமாக ஏதோ ஒன்று பெரிய சொத்தை சற்று குறைந்த விலைக்கு வாங்கி அதில் ஒரு லாபத்தை பார்த்து விடலாம். நட்பு, ஆண் நட்பு, ஆணோடு ஆண் நட்பு, பெண்ணோடு பெண் நட்பு அல்லது ஆண் பெண்ணோடு நட்பு என்று எந்தவித நட்பானாலும் இப்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். நட்பு எல்லையை தாண்டும் போது தொல்லையை தரக்கூடிய அமைப்பு அது இந்த வக்கரசனி காலத்தில் ஏற்பட்டுவிடும். பணத்தை கடன் கொடுக்கவோ அல்லது கடன் வாங்கவோ, தேவையில்லாத கடன் வாங்கவோ, எப்படி தேவை என்று எந்த உறவினர் கேட்டாலும் கடன் கொடுக்கவோ செய்யாதீர்கள். அப்படி இரவல் கொடுப்பதோ கடன் கொடுப்பதோ வாகனத்தை கொடுத்து அனுப்புவதோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வீண் விரைய செலவுகளை ஏற்படுத்துவதற்கான வழி என்பது இருக்கிறது.
தூக்கம் குறைத்து கொண்டீர்கள் என்றால் சிக்கல் வரும். இந்த வக்ரகதி சனியினுடைய பயண காலத்திலே சதய நட்சத்திரம் ராகுவினுடைய நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடிய சனி பகவான், அதாவது செப்டம்பர் மாதம் துவங்கி அந்த பயணம் என்பது இருக்கும். ஆகையினால் செப்டம்பர் அக்டோபர் இந்த மாதங்களில புதிய வாகனம் வாங்குவது போன்ற விஷயங்களில் ஈடுபட்டால் அதிலே வெற்றி கிடைக்கும். ஆனால் வாகனங்களை அடுத்தவர் மெச்ச வேண்டும் என்று வாங்கினால் அதிலே நஷ்டத்தையும், உங்கள் தேவைக்கு ஏற்ப வாங்க வேண்டும் என்று நினைத்தால் அதிலே வெற்றியும், உங்களுடைய தேவைகளுக்கு ஒரு வாகனம். அதேபோல் வேலை இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இடத்திலே, ஒரு நல்ல நிறுவனத்திலோ அல்லது அரசு சார்ந்த விஷயத்திலோ நல்ல ஒரு டீசன்ட் சேலரி என்று சொல்வார்கள் அல்லவா, ஒரு சந்தோஷப்படும்படியான ஒரு சம்பளத்தோடு ஒரு வேலை என்பது இருக்கும். அந்த வேலையை முறைப்படி வாங்க வேண்டும். எந்த விதமான முறைகேடான விஷயம் செய்தும் வாங்கக்கூடாது. கிட்டத்தட்ட இந்த காலம் முழுவதும் உடல் நலம் பொறுத்தவரை உங்களுடைய தசாபுக்திகளிலே செவ்வாயினுடைய தசாபுக்தி அந்தரங்கள் வரக்கூடிய சமயத்தை தவிர மற்ற நாட்களிலே மிக பெரிதாய் பாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்க போவதில்லை. அதுவும் சனி பகவானுக்கான பிரீதியான விஷயங்கள். சனி பகவானுக்கு பிடித்தது என்ன? உங்களால் முடிந்தால் ஏழைகளுக்கு உதவுங்கள். செவ்வாய்க்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு, பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று ராகு கால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். உங்களுடைய பாக்கியத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியான குருவினுடைய நட்சத்திரத்துல வக்கரம் பெறும்போது சனி பகவான் அந்த லாபத்தை தரக்கூடிய அந்த லாப இடத்திலேயே தான் இருக்கிறார். இப்போது தொழிலையும் பலப்படுத்துவார், தொழில் மூலமாக லாபத்தையும் பலப்படுத்துவார். அப்படி ஒரு அற்புதம். உழைக்க வேண்டும். தந்தை வழியிலே சொத்துக்கள் ஏதேனும் தடைபட்டிருந்தால் அது வந்து சேரக்கூடிய அமைப்பு. உங்களுடைய இல்லத்திலே சுபகாரியங்கள் தடைபட்டிருந்தால் அது நிச்சயமாக நடக்கக்கூடிய அற்புதம். வீடு கட்டி கொண்டிருக்கிறீர்கள் அல்லது வீடு வாங்கியிருக்கிறீர்கள் என்றால் ஆகஸ்ட் 18ற்கு பின்பு அதிலே குடிபோவது சிறப்பை ஏற்படுத்தும். திருமணங்கள் நல்லபடியாக நீங்கள் நினைத்ததை விட சீரும் சிறப்புமாக நடப்பதற்கு வாய்ப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு வியாபாரம், சுய தொழில் செய்கிறீர்கள் என்றால் அதில் நிச்சயமாக ஒரு வெற்றி என்பது இருக்கும். பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப மற்றவர்களுடைய ஆதரவு, நீங்கள் செல்லக்கூடிய இடத்திலும் உங்களுக்கான மதிப்பும் கூடும், உங்களுக்கான வரவும் கூடும். தன வரவு என்பது, ஒரு வேலையில இருக்கிறீர்கள் பெண்கள் என்றால் உங்களுக்கான சம்பளம் உயரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய மேஷ ராசி பெண்களுக்கு நிச்சயமாக தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைகளோடு கூடிய உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு திருமணம் என்பது நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளை இந்த கிரக நிலைகள் தருகிறது. அது மட்டுமல்லாமல் நிலம் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தரகு தொழில் அல்லது சிமெண்ட் வீடு கட்டக்கூடிய அந்த அமைப்பிலே இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய அமைப்பு, இணைந்து மற்றவர்களோடு இணைந்து பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய நவக்கிரக சன்னிதானங்கள் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று அங்கு நவக்கிரக சன்னிதானங்களிலே நெய் தீபம் ஏற்றி வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வெற்றிக்கான பல விஷயங்களை உங்களுக்கு காட்டும், அனுகூலத்தையும் தரும். மேஷராசி என்பவர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். உக்ரம் பெறும் வக்ர சனியினுடைய இந்த தீவிர பிடி என்பது உங்களுடைய ராசியை பார்க்கிறது, 5ஆம் இடத்தையும் பார்க்கிறது. அப்படி பார்க்கும்போது அது என்னவெல்லாம் மேலும் மேலும் பலன்களை தரும் என்று தொடர் பதிவுகளிலே பார்க்கலாம். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மேஷ ராசியிலே இருப்பின் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.